அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் கையிஸ் மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பாதல் மௌத் வல் ஆஜிஸ் மன் இத்தபா நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹி அல் அமானிய்ய. ரவாஹு துர்முதி. அபூ யாலா ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அறிவிக்கிற ஹதீஸ். அறிவாளி யார் என்றால் தம்முடைய நஃப்ஸை அடக்கி ஆண்டு மௌத்துக்கு பின்னாடி உண்டான வாழ்க்கைக்கு எவர் நல்ல அமல் செய்கிறாரோ அவர் அறிவாளி. அறிவற்றவர் யாரென்றால் தன்னுடைய நஃப்ஸு ஆசைப்பட்டதையே பின்பற்றுகிறார், மனம் போன போக்கில் அவர் செயல்படுகிறார், இல்லாத பொல்லாத ஆசைகளை அவர் மேற்கொண்டிருக்கிறார், அவர்தான் அறிவற்றவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய நஃப்ஸ் இருக்கிறதே அது தீயதை தூண்டியவாறு இருக்கும், கெட்டதை ஏவியவாறு இருக்கும். நஃப்ஸுக்கு ஒரு மனிதன் கட்டுப்பட்டு நடக்கக்கூடாது. நஃப்ஸினுடைய அந்த தீமைகள் வந்து தொடர்ந்து நாம் பாதுகாப்பு வேண்டியவாறு இருக்க வேண்டும். புத்திசாலி யார் என்று கேட்டால், மௌத்துக்கு பின்னாலே ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையும் மிகச் சரியாக இருக்க வேண்டும், இறை பொருத்தத்தோடு இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே ஒரு மனிதன் செயல்பட வேண்டும். அவன்தான் அறிவாளி. அப்படி இல்லாமல் தான் தோன்றித்தனமாக நடக்கிறான், தன்னுடைய மனம் போன போக்கிலே அவன் நடக்கிறான், இல்லாத பொல்லாத தேவையில்லாத ஆசைகள் எல்லாம் அவனுக்கு ஏற்படுகிறது என்றால் அவன் அறிவற்றவனாக இருக்கிறான் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு எதை அறிவுறுத்துகிறார் என்றால், அல்லாஹ் நமக்கு அறிவை ஒரு பொக்கிஷமாக வழங்கியிருக்கிறான், ஒரு வரமாக வழங்கியிருக்கிறார். அந்த அறிவை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்தவில்லை என்றும், ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்ட பாக்கியங்களிலே ஒரு பெரும் பாக்கியம், சிறந்த பாக்கியம் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அக்கில் எனும் அறிவு தான். அந்த அறிவை அவன் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும், நல்லதை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும், நல்ல காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தடுத்து நாம் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம், நம்முடைய வாழ்க்கையை எப்படி திறன்படுத்தலாம், மேம்படுத்தலாம், இந்த நற்சிந்தனை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்னுல் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சுவால் கேட்கப்படுகிறது, ஒரு கொஸ்டின் கேட்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியங்களில் சிறந்த பாக்கியம் எது? அப்போது அவர்கள் பதிலுரைத்தார்கள், கரீசத்து அக்கல், அற்புதமான அந்த அறிவு என்று சொன்னார்கள். சிறந்த பாக்கியம், மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியங்களில் அது சிறந்த பாக்கியம்.
ஒரு மனிதன் தன்னுடைய அறிவு பிரகாரம் செயல்படாவிட்டால், அவனுக்கு அந்த அளவுக்கு அறிவிலே ஒரு வறட்சி இல்லாவிட்டால் என்ன பண்ணுவது என்று கேட்டார். அடுத்த கேள்வியை கேட்டார். கேட்டவர் சொன்னார்கள், அதபுன் ஹசன், நல்லொழுக்கத்தோடு நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். முதலாவதாக சொன்னார்கள் ஹரிசத்துவார்கள். இரண்டாவதாக சொல்கிறார்கள், அவனிடத்தில் நல்லொழுக்கம் இருக்க வேண்டும், அது அவனுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு வழிவகுக்கும் என்றார்கள். நல்லொழுக்கம் அவனிடத்தில் இல்லாவிட்டால், அந்த அளவுக்கு அவனிடத்தில் பண்பாடு இல்லாவிட்டால் என்ன பண்ணுவது? மூன்றாம் கேள்வி, அகுன் சாலிகுன் எஸ்தஷீரு என்று சொன்னார். நல்ல ஒரு நண்பன் இருக்க வேண்டும், சகோதரன் இருக்க வேண்டும், அவனிடத்தில் மஷூரா கேட்டு செயல்பட வேண்டும். இவனிடத்தில் சுய அறிவும் இல்லை, நல்ல பண்பாடும் இல்லை. அப்படி இல்லாவிட்டால் நல்ல நண்பன் இருக்க வேண்டும், நல்ல சகோதரன் இருக்க வேண்டும், அவனிடத்தில் மஷூரா கேட்டு ஆலோசனை கேட்டு எதையும் அவன் செயல்படுத்த வேண்டும். அப்படி நண்பனும் இல்லாவிட்டால் என்ன செய்வது? நான்காம் கேள்வி கேட்கிறார். அப்படிப்பட்ட ஒரு முஷாவிர், நல்ல ஆலோசகரும் இல்லாவிட்டால் என்ன பண்ணுவது? சம்துன் தவில், அதிகம் அவன் அமைதியை பேண வேண்டும் என்று சொன்னார்கள். சம்துன் தவில், தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடக்கூடாது, புத்திசாலித்தனம் இல்லாமல் செயல்படக்கூடாது, முட்டாள்தனமாக செயல்படக்கூடாது, கூடிய மட்டிலும் அமைதி காக்க வேண்டும், சம்துன் தவில் என்று சொன்னார்கள். அந்த காரியத்தையும் அவன் செய்யவில்லை. நல்ல அறிவும் இல்லை, நல்ல பண்பாடும் இல்லை, நல்ல நண்பனும் இல்லை ஆலோசனை கேட்க, அமைதியாகவும் இருக்கவில்லை. இப்போது என்ன செய்வது? அடுத்த கேள்வி கேட்கிறார். அதற்கு பதில் சொன்னார்கள், மௌத்து ஆஜின், சீக்கிரமாக அவன் இறந்து போவது நல்லது என்று சொன்னார். இந்த வாய்ப்புகள் எல்லாம் இல்லாவிட்டால் ஒரு மனிதன் வாழ்ந்தன்ன வீழ்ந்தன்ன என்று கேட்டார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் பின் முபாரக் ரலியல்லாஹு ஒரு மாமேதை அவர்கள், பேரறிஞர், நல்ல சூஃபி மகான், அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். ஆக மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியங்களிலேயே ஒரு சிறந்த பாக்கியம் இருக்கிறது என்று கேட்டால், அந்த மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவு, அந்த அறிவை ஆக்கப்பூர்வமாக மிகவும் நற்சிந்தனையோடு அந்த அறிவை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், கத் அஃப்லஹ மன் ஜஅலல்லாஹு லஹு அக்லா, அல்லாஹ் யாருக்கு நல்ல அறிவை தந்திருக்கிறானோ, அந்த அறிவை யார் நல்ல முறையில் பயன்படுத்துகிறானோ அவன் ஈருலகத்திலே வெற்றி பெற்று விட்டான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிற அந்த ஹதீஸ் இருக்கிறதே மிக அற்புதமான ஒரு ஆசி ஹதீஸாக இருக்கிறது. சாதாரண சிறுவர்கள் கூட தங்களுடைய அறிவை நல்ல முறையில் பயன்படுத்துகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அவ்வப்போது ஸ்கூலுகளிலே, காலேஜுகளிலே அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மாணவர்கள் அவர்களுடைய அறிவு திறமையை நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருப்பார்கள். இணையதளங்களிலே, வலைதளங்களிலே பார்த்து நாம் பரவசப்பட்டு போவோம், ஆச்சரியப்பட்டு போகும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலேயும் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலங்களிலேயும் சிறந்த அறிவாளர்கள் இருந்திருக்கிறார்கள். இளம் சிறுவர்களிலேயே இளம் சிறுவர்கள் இல்லையே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நாம் கேட்ட ஒரு சம்பவம் தான். அவர்கள் ஒரு பாதை வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள், பசங்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை பார்த்த மாத்திரத்திலே அந்த பசங்கள் எல்லாருமே, அந்த இளம் சிறுவர்கள் எல்லாமே ஓடிவிடுகிறார்கள், பதுங்கிக் கொள்கிறார்கள். அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும், அவரும் இளம் சிறுவர் தான், அப்படியே அவர் நின்று கொண்டிருந்தார் நின்று கொண்டிருந்தார். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆச்சரியமாகிவிட்டது, மாலக்க எல்லாரும் ஓடிவிட்டார்கள், நீ மட்டும் நின்று கொண்டிருக்கிறாயே. அவனுடைய அறிவை பரிசோதிக்கிறார்கள் ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் சொன்னார்கள், அந்த இளம் சிறுவர் சொன்னார்கள், யா அமீரல் மூமினின் லம் அக்குன் அலா ரீபத்தின் பாகாப்புக்கு, நான் ஏதாவது தப்பு செய்து விட்டேனா? தப்பு செய்தால் தானே நான் உங்களை பார்த்து பயந்து நான் ஓட வேண்டும், எந்த ஒரு தப்பும் செய்யவில்லையே. சரி, நீங்கள் நடந்து வருகிறீர்கள், உங்களோடு உங்களுடைய சகாக்கள் பரிவாரங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், தெரு ஒன்றும் நெருக்கடியாக ஒன்றும் இல்லையே, விசாலமாகத்தான் இருக்கிறது, நீங்கள் சென்று கொண்டிருக்கலாமே, நாங்கள் ஓடி போக வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இட நெருக்கடி இருந்தால்தானே உங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும், வழி கொடுக்க வேண்டும் என்றார் இளம் சிறுவர் அப்துல்லா பின் சுபைர் தான். அப்துல்லா பின் சுபைருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது மிக அற்புதமான ஒரு வரலாறு. இளம் பிராயத்திலேயே, சிறு பிராயத்திலேயே, பாலக பருவத்திலேயே இந்த சிறுவர் இவ்வளவு பெரிய புத்திசாலியார். அந்த வாசகத்தை பார்க்கிற போதே நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கலாம். அக்குனாலா ரீபத்தின் பாகாஃபு வலம் யக்குனி தரீக்கு லையிகா ஃபவுசவு லக்க என்கிற அந்த வாசகங்கள் இப்படி பார்க்கிற போது ஒரு ஒரு குழந்தையிலிருந்தே அந்த பிள்ளையினுடைய அந்த அறிவு பிரகாசிக்க வேண்டும், பிரகாசிக்க விட வேண்டும். அந்த பிள்ளையினுடைய மூளைக்கு அந்த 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 வயசுக்கு தக்கவாறு எந்த ஒரு வேலையை கொடுக்க முடியுமோ வேலையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மண்டை அயல் நாடுகளில் நாம் பார்க்கலாம், அதற்கு என்று சில விளையாட்டு பொருள்கள் இருக்கின்றன. அந்த விளையாட்டு பொருள்களை கொடுத்து அவர்களை அந்த விளையாட்டு பொருள்கள் மூலமாக அவருடைய அறிவை வளர்த்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். போக போக வளர வளர அந்த பிள்ளைகளுடைய அறிவு மேம்பட்டு கொண்டே இருக்கும்.